தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்களின் நலவாழ்வு சங்கம் குறுகிய காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருந்து அவர்களின் உரிமைகளை பெற்றுத்தந்து தினம் தினம் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை சிந்தித்து வருபவர் தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கத்தின் மாநில தலைவரும் ஓட்டுநர்களின் பாதுகாவலர் டாக்டர்.பொ.அர்ச்சுணன் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். இதோ உங்கள் பார்வைக்கு.
வணக்கம். Success TV நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் அர்ச்சுனன். நான் தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கத்தின் மாநில தலைவர். இன்றைக்கு நான் இந்த டிரைவர்ஸ் லைஃப்ங்கிற ஒரு கான்செப்டில் நான் வந்து பேச போகிறேன். இந்த Success TV என்னை வந்து இன்றைக்கி நேர்காணலுக்காக வந்திருக்காங்க. உங்களுக்கு இன்னும் டிரைவர்ஸ் பற்றின ஒரு அனைத்து விஷயங்களையும் இன்றைக்கி கலந்து பேச போகிறோம். வாங்க.
ஆரம்பிக்க என்ன நோக்கம் சார்?
ஒரு டிரைவரை, நான் வந்து டிரைவர் இல்லை, ஆனால் டிரைவரோட பெயின் என்னங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. ஒரு நாள் காரில் பயணிக்கும்போது அவர் போட்டிருந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது. சரி, அவர் வந்து ரொம்ப நேரம் காரில் படுத்திருந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பயணத்தை பண்ணுறாருங்கிறத அவர் சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், நான் சாப்பிடல சார் அப்படின்றாரு. ஸோ அப்போ அதிக நேரம் கா வாகனத்திலே படுத்திருந்து வாகனத்திலே ஓட்டி அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக ஓட்டக்கூடிய இந்த டிரைவர்ஸ்க்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நானே ஒரு ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கத்தை ஆரம்பித்தேன். இதில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டிரைவர்ஸ்க்கு மேலே இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த டிரைவர்ஸ் கண்டிப்பாக இந்த டிரைவர் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கம்னு ஆரம்பித்தேன். இதான் இதனோட நோக்கமும் கூட. அவங்களுக்கு என்னென்ன நலத்திட்ட உதவிகள் செய்யலாம், அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்கிறது மூலியமாக ஒவ்வொரு டிரைவர்ஸோட வாழ்வாதாரத்தை நம்ம மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்தேன்.
சார், சங்கத்தோட பயன் என்ன சார்?
ஒரு டிரைவர் நம்மக்கிட்ட வந்து இந்த சங்கத்தில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த டிரைவருக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் நிறைய இருக்குது. இப்போ அரசாங்கமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழக அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் வாரியம்னு வச்சுருக்காங்க, ஓட்டுநர்கள் நல வாரியம்னு வச்சுருக்காங்க. அதில் வந்து உறுப்பினர் அடையாள அட்டையை வாங்கி கொடுக்குறதும் எங்களோட சங்கத்து மூலியமாக இலவசமாக வாங்கி தரோம். அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் வா கார்டுன்னு ஒன்று இருக்குது, ஈஸ்ட்ராம் கார்டுன்னு சொல்லி, அதையும் இலவசமாக வாங்கி தரோம். அப்புறம் இன்சூரன்ஸ் அஞ்சு லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸை வாங்கி தரோம். இது மட்டும் இல்லை, பணி பாதுகாப்புக்காக சட்ட ரீதியாக அந்தந்த மாவட்டங்களில் சட்ட ஆலோசகரை நாங்கள் நியமிச்சிருக்கோம். அது மூலியமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், இன்றைக்கி வந்து இன்சூரன்ஸுங்க ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு ஓட்டுநர் பயணிக்கிறதே ரோட்டில் தான். அப்போ அவர் அதிக நேரம் வீட்டில் இருக்கிறதில்ல, ரோட்டில் தான் இருக்கிறார். அப்போ ரோட்டில் இருக்கும்போது அதிகப்படியான சட்ட சிக்கல்கள், இவர் வண்டியை யார் இடித்தாலும் சரி, இவரே இன்னொரு வண்டியை இடித்தாலும் அதுக்கு தேவையான இன்சூரன்ஸ், அது இல்லாமல் வந்து அங்கே வந்து நடக்கக்கூடிய சில சட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து நம்ம சங்கம் வந்து முன்னின்று அவங்களுக்கான உதவிகளை செய்கிறதுக்கு முன் வரும். அது மட்டும் இல்லை, அவங்களோட குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அவங்களுக்கு நம்மளோட சங்கத்து சார்பில் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் நம்ம செய்ய முடியும். கல்வி, அவங்க பசங்க படிக்கிறாங்க, அவங்க பசங்களுக்கு ஏதாவது கல்வி உபகரணங்கள் கொடுக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு நலத்திட்ட உதவிகளோடு சேர்ந்த மாதிரியான பணி பாதுகாப்பு தான் இந்த சங்கத்தோட நலத்திட்ட உதவிகள், சங்கத்தோட செயல்பாடுகளும் கூட. இதுதான் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கவங்களுக்கான பயன்பாடுகளும் கூட.
தொழிலாளர்கள் வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஓட்டுநர்கள் மட்டும் எடுத்திருக்கீங்களே, எதனால சார்?
சார், நிறைய தொழிலாளிகள் இருக்காங்க சார். இப்போ கட்டிட தொழிலாளிகள் இருக்காங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, தொழில் வந்து வந்து பார்த்திங்கனாக்கா எல் நிறைய தொழிலாளர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கெலாம் அதாவது என்னென்னா உயிரை பணயம் வச்சு வேலை பார்க்குற தொழில் கிடையாது. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறாரு, அவர் வேலை ஆஃபீஸ்க்குள்ளேயே இருக்கும், அவர் வந்து அவர் பாதுகாப்பாக தான் இருப்பார். ஒரு கட்டிட வேலைக்கு போகிறார், அவருக்கு கூட வந்து பாதுகாப்பு உபகரணம்லாம் கொடுத்து அவங்கள வேலை பார்க்க வைக்கிறாங்க. ஒரு ஹெல்மெட் மாதிரி கொடுத்து கூட வேலை பார்க்க வைப்பாங்க. அதே மாதிரி வே வேறு வேறு பல்வேறு தரப்பு தொழிலாளர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் ஓட்டுநர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா அவர் சீட் பெல்ட்டு தான் போட்டிருப்பார், ஆனால் வாகனத்தை ரோட்டில் இயக்குவார். அவர் நல்லா போயிட்டு இருந்தால் கூட இன்னொரு வாகனம் வந்து தட தடம் புரண்டோ இல்லை தடுமாறியோ வந்து இந்த வாகனத்தில் அடித்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஸோ உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்கள், இந்த உன்னதமான வேலையை பண்ணக்கூடிய ஓட்டுநர்களுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த ஓட்டுநரை மட்டுமே நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களுக்காக நலத்திட்ட உதவிகள் செய்யணும்னு முன் வந்தேன். இது வந்து இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு முயற்சி தான், இது ஒரு மிகப்பெரிய புரட்சியாக மாறும். ஓட்டுநர் இல்லைன்னா இந்த நாட்டில் எந்த விதத்துலேயும் எந்த இயக்கமும் இருக்காது, எந்த விதமும் எந்த வித பொருளும் வராது. ரோடு வழியாக தான் ஒரு பொருளை கொண்டு வந்து ஒரு பொருளை கொண்டு வந்து இன்னொரு இடத்துல சேர்க்க முடியும். அப்போ டிரான்ஸ்போர்ட்டு முக்கியம். டிரான்ஸ்போர்ட்டை ஓட்டுறது யார்? டிரைவர்ஸ். இப்போ அரிசி, பருப்பு, காய்கறி, பால் எதுவுமே கொண்டு வர்ற கொண்டு வர்ற லாரி எல்லாமே வந்து எங்கன்னா டிரைவர்ஸால் தான். ஒரு பஸ்ஸை ஒரு நூறு கணக்கான ஒரு ஐம்பது ஓ ஐம்பது பேசஞ்சரை ஏற்றிட்டு போகிறாங்க, நூறு பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த நூறு பேருக்கான உயிருக்கும் இந்த டிரைவர் தான் பாதுகாப்பாக போகிறாங்க. அப்போ மற்றவங்களோட உயிரை பாதுகாப்பாக கொண்டு போகிற, மற்ற பொருளை ஒரு அத்தியாவசிய பொருளை எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்த டிரைவர்ஸுக்கு நம்ம ஏதாவது ஒன்று நல்லதே செய்யணும் அப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கம்.
சார், உங்கள் சங்கத்துக்கு ஏதாவது கட்டணம் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. ஒரு சங்கத்தில் சேரும்போது அதுக்கான விதிமுறைகள் இருக்குது. சங்கம் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை, ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான பதிவு கட்டணம் இருக்குது. அந்த பதிவு கட்டணம் அறநூறுபா சார்ஜ் பண்ணுவாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ஒரு தடவை தான் கட்ட போகிறோம். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கட்டின உடனே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஐடி கார்டு, அதாவது அவங்க ரோப்போடு இருக்கக்கூடிய ஐடி கார்டு இலவசமாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் நலவாரிய அடையாள அட்டை இலவசமாக பண்ணி கொடுப்பாங்க, ஈஸ்ராம் அடையாள அட்டை இலவசமாக பண்ணி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மோடி அரசு மூலியமாக கொடுக்கக்கூடிய ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸையும் பண்ணி கொடுப்பாங்க. இத்தனை விஷயத்தையும் இலவசமாக பண்ணி கொடுக்குறக்கான முயற்சி இந்த அறநூறு ரூபாய்க்காக பண்ணி கொடுப்பாங்க.
சார், இப்போது பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, ஸோ அது ரொம்ப முக்கியம்.
ம் கண்டிப்பாக
அது எப்படி நீங்கள் சங்கத்தில் இருக்குது சார்?
சார். இப்போ ஒரு சங்கத்தில் சேர்ந்த உடனே ஒரு பாதுகாப்பு தேவைப்படும் சார், பணி பாதுகாப்பு. இப்போ நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு ஸ்டெப்னி கூட நீங்கள் காற்று இருக்கா இல்லையான்னு செக் பண்ணாமல் போயிருப்பீங்க. ஆனால் ஒரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நீங்கள் ஹைவேல போயிட்டுருக்கீங்க, கஸ்டமரையும் கூட்டிகிட்டு போகிறீங்க, திடீர்னு பஞ்சர் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து ஸ்டெப்னிலையும் காற்று இல்லை, பஞ்சராக இருக்குது. ஸோ என்ன பண்ணுவீங்க, அந்த நேரத்தில் பஞ்சர் ஓட்டுறவராக தேடணும். ஆனால் இதே சங்கத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் என்ன பண்ணுவாங்க, நூற்றி எட்டு தளம்னு ஒன்று வச்சுருக்கோம். அவசர உதவிக்கு ஒரு நூற்றி எட்டு தளம்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த நூற்றி எட்டு தளத்தில் நீங்கள் குறிப்பிட்ட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு நீங்கள் சங்கத்தில் வந்து பதிவாக இருக்கக்கூடிய ஓட்டுநராக இருந்தால் நூற்றி எட்டு தளத்தில் கண்டிப்பாக அவங்கள இணைச்சிருவாங்க. அந்த நூற்றி எட்டு தளத்தில் இவர் பயணிக்கும் போதே அவர் வந்து என்னோடய வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, லொக்கேஷன் அனுப்பி எல்லாம் பண்ண உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டிரைவர்ஸ் வந்து உங்களுக்கு உதவியாக நிற்பாங்க. அந்த அந்த நேரத்தில் பஞ்சர் விஷயங்கள்லாம் முடித்து உங்களை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறது நம்மளோட சங்கம்தான். தமிழக அனைத்து வாகன ஓட்டுநர்கள் நலவாழ்வு சங்கத்தில் இணைஞ்சிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம், பாதுகாப்பும் கூட. அதாவது ரோட்டில் தான் பயணிக்கிறோம், திடீர்னு ஒரு விபத்து ஏற்படுது, அந்த நேரத்தில் கை கால்லாம் நடுக்கம் பிடிச்சிரும், பதட்ட நிலையில் இருப்போம், யார் கால் பண்ணுறதுன்னு தெரியாது. ஒன்று நமக்கே உயிர் போகிற சூழ்நிலை இருக்கலாம், இல்லை நம்ம ஏற்றிட்டு வந்த பேசஞ்சருக்கு உயிர் போகிற சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் ரொம்ப பதட்ட நிலையில் யாரை கூப்பிட்றது, யாருக்கிட்ட பேசுகிறதுன்னு தெரியாத சூழலில் நம்மளோட சங்கத்தில் நூற்றி எட்டு தளத்தில் சொன்னால் அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல அந்த லொக்கேஷனுக்கு குறைந்தபட்சம் ரெண்டுலேருந்து பத்து பேராவது வந்து நிற்பாங்க. உங்களுக்கு அனைத்து உதவியும் செஞ்சு உங்களோட வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி அது மூலியமாக சங்கத்திலேருந்து நிறைய உதவிகள் செஞ்சு உங்களை பாதுகாப்பாக கொண்டு போகிறதுக்கும், உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கும் இந்த சங்கம் இருக்குது. தயவு செஞ்சு சங்கத்தோடு பயணிக்கும்போது உங்கள் பின்னாடி ஆயிரம் பேர் இருக்காங்க, லட்சம் பேர் இருக்காங்க, அந்த தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருக்கலாம். ஸோ அதனால் சங்கத்தில் நீங்கள் சேர்ந்து சங்கத்து மூலியமாக நீங்கள் நிறைய பலன்களை பெறலாம். சங்கம் மட்டும் இல்லை, அறக்கட்டளையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு ரைடோ ஆப்பும் இருக்குது. ஸோ பாதுகாப்பு சங்கத்து மூலியமாக, உதவிகள் நலத்திட்ட உதவிகள் நம்மளோட அறக்கட்டளை மூலியமாக, ஏன் நம்மளோட பாக்கெட்டுக்கு காசு வர்றதுக்கான வருமானத்துக்கு ரைடோ. மூணு விஷயத்தை தெளிவாக பண்ணுங்கள். ஓட்டுநர்கள் வாழ்வில் மிகப்பெரிய மலர்ச்சி உருவாகும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ டிரைவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அனைத்து வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு மற்றும் வாழ்வியல் அறக்கட்டளை.
ம் ம் அதாவது எல்லா தொழிலாளர்களுக்கும் ஒரு சங்கம் இருக்கும். ஆனால் அறக்கட்டளை இருக்குமான்னு தெரியாது. ஆனால் ஓட்டுநர்களுக்குன்னு ஒரு அறக்கட்டளை உருவாக்கியிருக்கேன். அதுதான் அந்த அனைத்து வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு மற்றும் வாழ்வியல். பாதுகாப்புங்கிறது வந்து சட்டத்து மூலியமாக பாதுகாப்பு கொடுக்கலாம். வாழ்வியலுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது நம்ம செயல்படுத்துறதுக்கான ஒரு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கலாம். அங்கே வந்து நம்ம எவ்வளோ வேலைகள் பண்ணுறோம், அதில் வந்து கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அது மூலியமாக இவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், நிறைய உதவிகள் செய்யலாம். கல்விக்கான உதவி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுநர்களுக்கான வீடு கட்டி கொடுக்குறதுக்கான விஷயம், ஓட்டுநர்கள் படிக்கிறதுக்கான பள்ளி. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு போகலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஓட்டுநர்கள் வந்து உன்னதமான தொழிலை பண்ணுறாங்கன்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டுநருக்குன்னே ஒரு சிலையை உருவாக்கணுங்கிற ஒரு திட்டத்தையும் நாங்கள் வந்து இந்த அறக்கட்டளை மூலியமாக பண்ண போகிறோம். ஓட்டுநருக்கு ஒரு ட்ரஸ்ட்டு வேணும், அதாவது வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை வேணும்னு ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து நல்ல வரவேற்போடு இருக்குது. கூடிய விரைவில் ஓட்டுநருக்குன்னு ஒரு சிலை உருவாக போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களும் வந்து அங்கே வந்து ஆச்சரியமாகவும் அதிசயமும் பார்க்க போகிறாங்க. இதுதான் வந்து இந்த அறக்கட்டளையோட நோக்கம். ஓட்டுநர்களுக்கு அதிகப்படியான நலத்திட்ட உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அறக்கட்டளையை ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், இப்போது ரைடோ ஆப் ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்கீங்க, அது என்ன சார்?
ம் சார், இப்போ நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கோம், நமக்கு வந்து உதவி தொகைகள்லாம் கிடைக்கிது, உதவிகள்லாம் கிடைக்கிது. ஆனால் நம்மளோட பாக்கெட்டுக்கு பணம் வந்துருச்சா அதை தான் பார்க்கணும். நம்ம பாக்கெட்டுக்கு எங்கே பணம் வந்திருக்கு அப்படின்னா, நிறைய கார்ப்பரேட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, ஒவ்வொரு அப்ளிகேஷன் மூலியமாகவும் டிரைவரை இணைச்சி வச்சுருப்பாங்க. அது நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அது நம்ம காலப்போக்கில் உங்களுக்கே தெரியும். அந்த நிறுவனங்கள்லாம் நீங்கள் ஓட்டும்போது நீங்களே என்ன பண்ணுறீங்க, ஒரு மூவாயிரரூவா சம்பாதிச்சாலும் முப்பது பர்சன்ட் கொடுத்துருவீங்க. ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டு மிச்ச காசை தான் நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. அப்போ நீங்கள் உங்களோட உழைப்பை நூறு சதவீதம் உங்கள் பாக்கெட்டு கொண்டு வர முடியாத சூழல் அமைஞ்சிருக்கு. அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த மொபைல் அப்ளிகேஷன் ரைடோ. இந்த ரைடோவில் இணைஞ்சிருக்க டிரைவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சந்தா மாதிரி மெயின்டெனன்ஸ், டெய்லி மெயின்டெனன்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மாதம் மாதம் கட்டுற மாதிரியும் வச்சுக்கலாம். என்னால் மாதம் மாதம் என்னால் இந்த சந்தா தொகை மெயின்டெனன்ஸ் என்னால் கட்ட முடியாது, ஒரு அப்ளிகேஷனில் ஓட்டுறேன், அதுக்கான மெயின்டெனன்ஸ் என்னால் மாதம் மாதம் கட்ட முடியாதுன்னு டெய்லி கூட பிளான் பண்ணலாம். அப்படி கூட நாங்கள் வந்து அந்த திட்டத்தை கொண்டு வரோம். இந்த அப்ளிகேஷனில் கமிஷன் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு அதிகப்படியான டியூட்டி கிடைக்கும். இப்போ நான் நார்மலாக ஒரு நாளைக்கு நாலு டியூட்டி எடுக்கிறேன்னா கண்டிப்பாக இதில் வந்து எட்டு டியூட்டியோ பத்து டியூட்டி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கஸ்டமருக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கிற ஆப்பாக இது மாறும். ஏன்னா ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் கமிஷன் கொடுக்குறீங்க, அப்போ உங்களுக்கு கம்மியாக க காசு கிடைக்கும், அதாவது குறைந்த கட்டணம் தான் கிடைக்கும். ஆனால் கஸ்டமருக்கு அந்த சில பெனிஃபிட்டை கொடுத்துட்டோம்னா கஸ்டமர் நம்ம இந்த ஆப்பை தான் எடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பாக்கெட்டுக்கும் காசு வரும், கஸ்டமருக்கும் கம்மியாக இந்த வாகனத்தில் பயணிப்பாங்க. இந்த ரைடோ ஆப்பில் ஒரு வெல்ஃபேர் டிரைவர்ஸ், நார்மல் டிரைவர்ஸ்னு இருக்காங்க. நார்மல் டிரைவர்ஸ் வந்து ஒன்லி டியூட்டி பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணலாம், அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான பணம் கைக்கு வந்துடும் போயிடுவாங்க. ஆனால் வெல்ஃபேர் டிரைவர்ன்றவங்களுக்கு எங்களோட ஆப்பில் ஓட்டுற வெல்ஃபேர் டிரைவர்ஸ்க்கு அவங்களோட பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு கல்விக்கு ஐம்பதனாயிரரூபா பணம் கொடுப்போம் வருஷ வருஷம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரையும் இன்சூரன்ஸ் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து இஎஸ்ஐ பெனிஃபிட் மாதிரி இஎஸ்ஐ பிஎஃப்க்கான பெனிஃபிட்ஸ்க்கும் கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லை, இந்த டிரைவர்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக வீட்டு வாடகைக்கு ஐயாயிரரூவா நம்ம கொடுக்க போகிறோம். மளிகை பொருள் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு மனுஷனுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், இது ரெண்டும் கிடைச்சதுன்னா அவன் சந்தோஷமாக பயணிப்பான். அதே மாதிரி கல்வி, குழந்தைங்களோட படிப்பு, இதெல்லாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக மரணம் அடைஞ்சால் அவருக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வரையும் இந்த ஆப்பிலேருந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு இல்லத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துகிறீங்க அப்படின்னா கூட ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரையும் வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கான விஷயம். அது இல்லாமல் கடன் உதவி, வட்டியில்லா கடன் உதவி ஒரு லட்ச ரூபா வரையும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஆப்பில் ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய டிரைவர்ஸுக்கு தான் கிடைக்கும். இந்த ஆப்பில் ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய டிரைவர்ஸ்க்கு, அதுவும் வெல்ஃபேர் டிரைவருக்கு தான் கிடைக்கும். ஸோ இது வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரியான ஒரு ஆப் வருது. அந்த ஆப்போட பேர் ரைடோ. இந்த ரைடோட ஆப்போட ஐக்கான் என்ன அப்படின்னா டிரைவர்ஸ் லைஃப் ரைடோ. இது வந்து மாவட்டந்தோறும் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்க போகிறோம், கிளைகள் திறக்க போகிறோம். இந்த கிளைகள் துவங்க விருப்பம் இருக்கிற நபர்கள் எங்களுக்கு நேரடியாக நீங்கள் அந்த ஸ்க்ரீனுக்கு கீழே தெரியக்கூடிய தொலைபேசி எண்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா ஃப்ரான்ச்சைஸ் கொடுத்துருவோம். ஒரு ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்கு ஐயாயிரம் டிரைவர்ஸை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ஐயாயிரம் டிரைவர்ஸை அந்த ஃப்ரான்ச்சைஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவியை கொடுப்பாங்க. அப்போ ஒரு மாவட்டத்துக்கு குறைந்தபட்சம் இரண்டு ஃப்ரான்ச்சைஸையாவது நாங்கள் கொடுப்போம். பெரிய பெரிய மாநகராட்சி அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஜோனலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் ஒரு பத்து ஃப்ரான்ச்சைஸாவது கொடுப்போம். ஃப்ரான்ச்சைஸ் துவங்கணும், ஒரு தொழில் தொடங்கணும், ஒரு ஒரு லேடிஸோ ஒரு ஜென்ட்ஸ், அதாவது ஒரு எம்பிஏ படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டோ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரைடோவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரைடோவில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ரைடோவுக்காக நீங்கள் வந்து என்கொயரி பண்ணுங்கள். ஃப்ரான்ச்சைஸ் எடுங்க. குறைந்தபட்சம் நாலுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா மாதம் மாதம் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு நாங்கள் கேரண்டியாக சொல்லுவோம். இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. குறைந்த முதலீடில் அதிக லாபம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கலாம். இன்றைக்கி நம்ம நிறைய பிஸ்னஸ் பண்ணுறோம், லாபம் வருமானா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் இதை பொறுத்தவரையும் மக்களோட கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணுறோம். பெரிய பெரிய கார்ப்பரேட்டு தான் இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்டால் கூட அந்த கார்ப்பரேட்டோட ஓனரோ கார்ப்பரேட்டோட நிறுவனத்தில் யாரை மீட் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. ஆனால் இந்த ஆப்போட முழு முழு பொறுப்பும் இந்த ரைடோ ஆப்போட ப்ரொப்ரேட்டர் நான் தான். என்னோடய பேர் டாக்டர் அர்ச்சுணன். இந்த ஆப் மூலியமாக நிறைய பேருக்கு வாழ்வாதாரத்தை கொண்டு வர போகிறோம். அதில் நீங்களும் பங்களிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். கூடிய விரைவில் இந்த ரைடோட ஆப்போட லான்ச் வெளியில் வரும். மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஒரு டூ வீலர் வச்சுருக்கவர் கூட அதில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்போ டூ வீலர்காரர் கூட அதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிறந்த நாளுக்கோ கல்யாண நாளுக்கோ ஒரு ஒரு பர்த்டேக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு, ஒரு வாழ்த்து செய்தி கொடுக்குறது கூட இந்த இந்த ரைடோ ஆப் மூலிமா கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்பில் டூ வீலரில் சப்ளை பண்ணுறாங்க இல்லையா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபுட்டு சப்ளை பண்ணுறாங்க, வெஜிடபிள்ஸ் சப்ளை பண்ணுறாங்க, க்ராசரி சப்ளை பண்ணுறாங்க, மெடிசன் சப்ளை பண்ணுறாங்க. அது மாதிரி டெலிவரி பார்ட்னர் இந்த ஆப்பில் வரும். ஆனால் ஒருபோதும் பேசஞ்சரை டூ வீலர்காரங்க ஏற்றிட்டு போக மாட்டாங்க. ஆட்டோ கண்டிப்பாக இயங்குவாங்க, கார் கண்டிப்பாக இயங்குவாங்க, வேன் கண்டிப்பாக இயங்குவாங்க. அதே மாதிரி வந்து பஸ்ஸு. அதே மாதிரி நீங்கள் இந்த ஆப்பில் பஸ் புக்கிங்லாம் கொண்டு வர போகிறோம். பஸ் புக்கிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விழாக்காலங்களில் நிறைய அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஒரு லிமிட்டடு பேமெண்ட்டை மட்டும் சார்ஜ் பண்ண சொல்லி இந்த ஆப் மூலியமாக கொண்டு வர போகிறோம். இனி டிரைவர்ஸ் வாழ்க்கையில் வசந்தம் தான் பிறக்க போகுது. ஸோ எங்களோட கூடி நில்லுங்க. அதே மாதிரி இந்த ரைடோ ஆப்பில் ஒரு டிரைவரை ஓட்டுநரையும் பார்ட்னராக்கும் திட்டத்தையும் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். எப்படிங்க பார்ட்னர் அப்படின்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் கார்ப்பரேட்ஸ் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்ட்னர்ஸ் வச்சுப்பாங்க. அவங்க முதலீடும் போடுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரியான லாபம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் டிரைவர்ஸை வந்து நான் வந்து பார்ட்னராக கொண்டு வந்திருக்கேன், ரெவன்யூ பார்ட்னராகவும் கொண்டு வரேன். இதுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அது வந்து நீங்கள் தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு டிரைவரை பார்ட்னராக சேர்த்துருந்தோன்னா நாளைக்கு இந்த இந்த ஆப்பே டிரைவரோட ஆப்பு தான். ஸோ டிரைவர் சொந்தம் கொண்டாடக்கூடிய ஆப்பாக மாறிடும். ஸோ தனி ஒரு நிறுவனத்தோட தனி ஒரு நபரோட ஆப்பாக இது இருக்காது. முழுக்க முழுக்க ஓட்டுநருக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆப். அதுதான் டிரைவர்ஸ் லைஃப் ரைடோ.
ஸோ இந்த ரைடோவில் நீங்கள் இன்றைக்கே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து இப்போதைக்கு மேனுவலாக போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஆப்புக்குள்ளே போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வாழ்வாதாரத்தை பெருசாக பெருக்கிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ரைடோ சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். நன்றி.
சார், இப்போது ஒரு டிரைவர் வந்து லைசன்ஸ் இருக்குது, பட் அவரால் வண்டி வாங்க முடியல, பட் டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் பண்ணுறாரு.
ம் ம் ம்
அது நீங்கள் முயற்சி பண்ணுவீங்களா வண்டி வாங்குறதுக்கு?
கண்டிப்பாக இது நல்ல கேள்வி. இன்றைக்கி படிச்சுட்டு வேலை தேடி தேடி அலைஞ்சிட்டு ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு டிரைவராவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிரைவர் வேலையை ஆக்டிங் டிரைவராக போயிட்டுருப்பார். அவர் ஒரு வாகனம் வாங்கணும்னா இந்த ஆப்பில் அவர் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் ஓட்டும்போது அவருக்காக டவுன் பேமெண்ட்டு கூட நம்மளோட ஆப்பு கட்டி அந்த பேமெண்ட்டில் அவருக்கு வாகனத்தை எடுத்து கொடுத்து இதே ஆப்பில் ஓட்டி அவர் வந்து இஎம்ஐ கட்டி அவர் சொந்த வாகனமாக மாற்றிக்கலாம். அதுக்கான வழிமுறைகளும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதாவது செகண்ட்ஸில் கூட கார் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு டவுன் பேமெண்ட்டை நாங்கள் எங்களோட நிறுவனமே கட்டி அவருக்கு கார் எடுத்து கொடுத்து மூவ் பண்ணலாம். டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் டிரைவர் ஆக முடியாது. டிரைவர் லைசன்ஸ் வச்சு நான் ஆக்டிங் டிரைவராக இருக்கேன் அப்படின்னா உங்களை சீக்கிரமாகவே ஓனராக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இந்த ஆப்பில் நீங்கள் உள்ளே வாங்க, ஆக்டிங் டிரைவர்ஸ், நான் வந்து ஒரு ஆக்டிங் டிரைவராக தான் இருக்கேன், என்கிட்ட வண்டி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓனர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ எப்படி நம்ம இந்த ஆப்பில் வந்து ஓட்டுநரையும் பார்ட்னர் ஆக்குறோமோ அது மாதிரி சாதாரணமாக இருந்த நீங்கள் ஒரு ஓட்டுநராக இருக்கும்போது அவங்கள வந்து ஓனர் ஆக்குறதும் எங்களோட கடமை தான்.
சார், உங்கள் பிஸியான ஷெடியூலில் Success T V வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வந்து இதுக்கப்புறம் டிரைவரை வந்து ஒரு இமயம் மாதிரி பார்ப்பாங்க எல்லாரும். ஸோ அலட்சியமாக இல்லாமல் ஒரு இமயம் மாதிரி அவங்களை பார்ப்பதற்கு மேலும் நீங்கள் வளர நான் Success T V சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு தருணத்தில் சக்ஸஸ் டிவியில் சக்ஸஸ் அப்படின்னாலே ஒரு என்ன சொல்கிறது, வெற்றி தான். ஸோ இந்த டிவி மூலியமாக உங்களை இந்த நேரத்தில் நான் சந்தித்ததில் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் பேசணும்னு நினச்ச விஷயங்களை நான் பேசியிருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருக்கும். என்னோடய தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களை ஒருங்கிணைப்பது தான் எங்களோட முதல் கட்ட பணி. அதில் இந்த டிவியும் பங்கெடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இனிமேல் டிரைவரை யாரும் மதிப்பு குறைவாக கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த சக்ஸஸ் டிவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தருணத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.